ஒருவன் உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை, உங்கள் நாயகன் நான் மயிலை Ashok. இந்த வீடியோவில் நம்ம இப்போ குற்றாலத்தை பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. ஆமா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை 24/6/2025. இன்னைய நிலவரத்தை பாருங்க, குற்றாலம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மக்கள் கூட்டத்தெல்லாம் பாருங்க, வர்றாங்க. இன்னைக்கு குளிக்க அனுமதி இல்லை, அப்படியே ரசிச்சுட்டு தான் போறாங்க. இயற்கை அழகை ரசிச்சுட்டு அப்படி போயிட்டு இருக்காங்க பாருங்க. சாரல் மழை நல்லா இதமா இருக்கு. தண்ணீர் அதிகமாக விழுந்துட்டு இருக்கனால குளிக்க அனுமதி கிடையாது இன்னைக்கு. இப்போ மணி 2:45. இன்றைய நிலவரம் பார்த்துக்குங்க, செம்மையா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் நாயகன் நான் மயிலை Ashok.